பப்ளிக்ல இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா, அவங்க இமோஷன்ஸ் பெருசா ப்ளே பண்ணும். அவர் போய் கத்தியால குத்திட்டாரு அப்படிங்கிறது தப்பான விஷயம் தான். அதை எந்த விதத்துலயும் யாராலையுமே சரிப்படுத்திட முடியாது. அவர் அம்மாக்காக நியாயம் கேட்குறாரு அப்படிங்கிற எல்லா பாயிண்ட்டையும் எடுத்துட்டு வந்து வச்சாலுமே doctor சரியா பார்க்க மாட்றாங்க. அந்த கேட்டகரியில இருக்கிறவங்க இருக்கலாம். Continuous 2-3 days full day shift. அப்போ ஒரு மனுஷன் 3-4 நாள் தூங்காம வேலை செய்கிறாரு அப்படின்னும் போது, அப்போ அவங்களோட மனநிலை எப்படி இருக்குங்கிறத வந்து ஒரு நெகட்டிவ் எமோஷன் உங்களுக்குள்ள ஒரு டெவலப் ஆகுது அப்படின்னா, ஒரே நாள்ல டெவலப் ஆயிடாது. இப்போ அது அந்த எமோஷன் அவர் வெளிக்காட்டியிருக்காருன்னா, அவர் ஒரு 2-3 வருஷமா சேர்த்து வச்ச நெகட்டிவிட்டியை தான் அன்னைக்கு ஒரே இடத்துல அவர் போய் கொட்டியிருக்காரு. இதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்கணும். அவர் பண்ணியிருக்காருல, அவங்க அம்மா கிட்ட போய் ஒரு கேள்விங்களேன், உங்க பையன் பண்ணது கரெக்டானு. சோஷியல் மீடியாவில் சில நியூஸஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, அதில் உள்ள என்ன நடக்குதுங்கிற விஷயம் தெரியாமல் போய் கமெண்ட் பண்ணாதீங்க. கமெண்ட்ஸ் போடுறது வந்து ஒரு இண்டிவிஜுவலை வந்து ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும். அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா? இதே இன்சிடெண்ட் உங்களுக்கு நடந்தால் எப்படி இருக்கும்?
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் வைரலாகிட்டு இருக்கக்கூடிய இன்சிடென்ட், கிண்டியில் ஒரு மருத்துவமனையில் பேஷண்ட்டோட அட்டெண்டர் டாக்டரை கத்தியால் குத்திட்டாங்க அப்படின்ற ஒரு நிகழ்வு தான். இதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட சைக்காலஜிஸ்ட் ஹேமா இருக்காங்க. வணக்கம் மேம். உங்களுக்கு அந்த இன்சிடென்ட் தெரியும் இல்லையா? கேன்சர் அப்படின்னு அட்மிட் ஆகிருக்கக்கூடிய தாயாரை மருத்துவமனையில் இருக்கக்கூடிய doctor வந்து நல்லா கவனிக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுனால பேஷண்ட் வந்து doctor கத்தியால் குத்திட்டாங்க அப்படின்றது தான் விஷயம். இதை எப்படி பார்க்கறது? இந்த அளவுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகக்கூடிய அளவுக்கு மக்கள் போயிட்டாங்க. கத்தியால் குத்துறது அதாவது கிட்டத்தட்ட ஒரு கொலைக்கு சமம் இல்லையா? அவர் இறந்திருந்தாருன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் போய் முடியுது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
அந்த நியூஸை கேட்கும் போதே உங்களோட எமோஷன் என்னவா இருக்கு? ஒரு மாதிரி படபடன்னு, என்னடா இப்படி நடக்குதே. இப்போ அதே ஒரு ஜென்ரல் பப்ளிக்கோட இமோஷனும் எப்படி இருந்திருக்கும்? ரொம்ப பயம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். ஏன்னா ஒரு பப்ளிக்ல இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அவங்க இமோஷன்ஸ் பெருசாக ப்ளே பண்ணும். அப்போது இங்கே நம்ம அண்டர்லைன் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனோட இமோஷன் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்க்கலாம். இப்போ ரெண்டு கண்ணோட்டத்துலையும் இதை பார்க்கலாம். ஒன்று டாக்டரோட ஆஸ்பெக்ட், இன்னொன்று அந்த பேஷண்ட் அண்ட் அட்டெண்டர் அவங்களோட ஆஸ்பெக்ட். இப்போ அந்த அம்மா வந்து கேன்சரில் பாதிக்கப்பட்டிருந்திருக்காங்க அப்படின்னும் போது கிட்டத்தட்ட அவங்க தேர்ட் ஸ்டேஜ் கிட்ட வந்திருக்காங்க. அப்போது அந்த இடத்துல அவங்க ஃபேமிலி என்னென்ன மாதிரியான இமோஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். கேன்சர் அப்படிங்கிறது சாதாரண ஒரு நோய் கிடையாது. அது உயிரையே பறிக்கக்கூடிய ஒரு நோய் அப்படிங்கிற மாதிரி தான். என்னதான் தெரப்பிஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்தாலுமே, கீமோதெரப்பி எல்லாமே வந்தாலுமே அட்லாஸ்ட் அது வந்து உயிர் போகும் அப்படிங்கிற வாய்ப்பும் இருக்கக்கூடிய ஒரு நோய். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும்போது அதுக்கு செலவுகளும் நிறைய ஆகும். இப்போது நல்லா வெல்டுவாக இருக்காங்க அப்படின்னா அவங்களால செலவு பண்ண முடிஞ்சு சரி பண்ணாலுமே ஸ்டில் அவங்களோட இமோஷன் ஸ்லோவாக தான் இருக்கும். காசே எல்லாத்தையும் சரி பண்ணிட முடியாது. அப்போ இன்னும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு யார் மெயினாக போவாங்கன்னா அவங்களால செலவு பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் போகும்போது ஃபினான்ஷியலாக அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இமோஷ்னலாக பிரச்சனை இருக்குது, அதை தாண்டி அவங்க குடும்பத்தில் இன்னும் பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து ஒரு மனுஷனோட அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத இன்க்ரீஸ் பண்ணி விடுது. ஸோ அப்போது அவங்க அந்த அம்மாவோட உயிர் போகுமா இல்லை கிடைக்குமான்ற ஒரு பயத்தில் இருக்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னும் போது அப்போ அந்த இடத்துல doctors கிட்ட அவங்க பதட்டத்திலேயே நிறைய கேள்விகள் கேட்பாங்க. சாதாரணமாகவே ஒரு பேஷண்ட் போய் டாக்டரை பார்க்குறாங்க அப்படின்னா எக்கச்சக்க கேள்விகள் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சின்ன தலைவலிக்கு போனாவே இது ஆயிடுமா அப்படி ஆயிடுமா அப்படின்றவங்க கேன்சர்னு போய் ட்ரீட்மெண்ட்க்கு போகும்போது doctor கிட்ட அதிக கேள்விகள் கேட்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த டாக்டருக்குமே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் லெவல்னு ஒன்று இருக்கும்ல கண்டிப்பாக. அப்போது அந்த இடத்துல நடந்த ஒரு விஷயம் தான் இந்த நடந்திருக்கு அந்த இடத்துல. ஓகேங்களா? இப்போ ரெண்டு ஹியூமனோட இமோஷன்ஸ் வந்து அதிகமாக போய் நெகட்டிவாக போய் ப்ளே ஆனதில் வெளியான ஒரு பிஹேவியர் தான் இது. இப்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி அந்த நடந்த விஷயம் அவர் போய் கத்தியால் குத்திட்டாரு அப்படிங்கிறது தப்பான விஷயம் தான். அதை எந்த விதத்துலையும் யாராலையுமே சரிப்படுத்திட முடியாது. அவர் அம்மாக்காக நியாயம் கேட்குறாரு அப்படிங்கிற எல்லா பாயிண்ட்டையும் எடுத்துகிட்டு வந்து வச்சாலுமே அவர் இன்னொரு உயிரை எடுக்கிற அளவுக்கு துணிஞ்சிருக்காருன்றது தவறான ஒரு செயல் தான். அப்போ அந்த மனநிலைமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த இடத்துல வந்து மென்டல் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து அம்மா சரியாகணும் அம்மா சரியாகணும் அண்ட் இன்னொன்று ஃபினான்ஷியல் கண்டிஷனும் ப்ளே பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு எப்படி காசு சரி பண்ண போகிறோம், எப்படி ஃபேமிலியை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு எல்லாத்தையுமே அவர் பார்க்கும்போது இது நடந்திருக்கு. ஸோ அப்போ இன்னொரு இடத்துல இது டாக்டரோட ஆஸ்பெக்ட் அப்படின்னு பார்க்கும்போது டாக்டர்ஸை நம்ம சும்மா சொல்லிட முடியாது. doctors சரியாக பார்க்க மாட்டாங்க, அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க இருக்கலாம். பட் ஸ்டில் ஓவராலாக நம்ம பார்க்கும்போது டாக்டர்ஸோட கஷ்டங்கள்னு இருக்குது. இப்போ டாக்டர்ஸே கிளைண்ட்ஸாக வராங்க, மென்டல் ஹெல்த் சப்போர்ட்டுக்காக வராங்க அப்படிங்கும்போது அவங்க ஷேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் continuous 2-3 days full day shift, ரெஸ்ட்டே கிடைக்காது அவங்களுக்கு. கண்டினியூஸாக பேஷண்ட் பார்த்துட்டே இருக்கணும். அவங்க இதெல்லாம் கடந்து போனால் தான் அவங்க ப்ரைவேட் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஸோ அந்த சினாரியோலாம் தாண்டுறாங்க. அப்போது ஒரு மனுஷன் 3-4 நாள் தூங்காமல் வேலை செய்கிறாரு அப்படின்னும் போது அவரோட மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு 2 நாள் ஒரு நாள் தூக்கம் இல்லைனாவே நம்மளாலேயே அடுத்த நாள் நார்மலாக இருக்க முடியாது. சட்டுன்னு எரிஞ்சு விழுவோம், வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கோவப்படுவோம், இல்லை ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆகும். அப்போது ஒரு ஹியூமன் பீயிங் 3 நாள் தூங்காமல் வேலையும் பார்க்குறாங்க, ஸ்ட்ரேஞ்சர்ஸோட ஹெல்த்தை பார்த்துக்கிறாங்க. அப்போ அவங்களோட மனநிலை எப்படி இருக்குங்கிறத ஒரு இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்டை பார்க்கும்போது தான் அப்போது கேள்வி கேட்கறது குறையும். ஏன்னா சில பேஷண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க.
ஒரு கேள்வி அப்போ தான் கேட்டிருப்பாங்க, அதுக்கு பதில் சொல்லியிருப்பாரு Doctor. அகைன் அதே கேள்வியை வேற மாதிரி போட்டு திரும்பவும் கேட்பாங்க. அப்போ அந்த டாக்டரோட மனநிலை எப்படி இருக்கும்? அகைன் பின்னாடி ஒரு 100 பேஷண்ட் நின்றுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் அவர் பதில் சொல்லணும், பார்க்கணும், எல்லாமே இருக்கும். இது எல்லாத்தையுமே யோசிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் அந்த மக்களுக்கு வந்தால் மட்டும்தான் அதை வந்து சரி பண்ண முடியும், இவ்வளோ தூரம் போகாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ அந்த ஃபேமிலி சைடை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது அந்த அம்மாவுக்கு வந்து கேன்சர் இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு பேஷண்ட்டை விட கேர்டேக்கர் பேர்டனுங்கிறது பெருசு. நோய் பட்டவங்க கூட வந்து நோய் இருக்குன்றனால சோகமாக இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் கூட பார்த்துக்கிறாங்க பாருங்க, நோய் இருக்காது, ஆனால் ஸ்டில் அவங்கள விட சேடான ஒரு இமோஷனுக்கோ இல்லை நெகட்டிவான இமோஷன்ஸ்லையோ நிறைய இருப்பாங்க. இந்த இடத்துல தான் மன ரீதியான உதவி எடுத்துக்கணும் கண்டிப்பாக. அந்த இடத்துல அவனா யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா என்ன யோசிப்பாங்க அந்த இடத்துல அப்படின்னா, நம்ம இதுக்கே நிறையா செலவு பண்ணுறோமே, இதுக்கும் போய் செலவு பண்ணணுமான்னு யோசிப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல அது அத்தியாவசிய தேவையாக இருக்குது. நம்ம மனதளவில் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மக்களுக்கு ரீச் ஆனால் மட்டும்தான் இந்த மாதிரியான நெகட்டிவ் பிஹேவியர்ஸை எலிமினேட் பண்ண முடியும்.
ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாதுன்ற ஒரே காரணத்துக்காக மென்டல் ஹெல்த் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம யோசிச்சு கூட பார்க்கறது இல்லை இல்லையா? அம்மாவுக்கு வந்து அந்த டாக்டரை வந்து இப்படி ஒரு தவறான செயலில் ஈடுபட்டதுனால அம்மாவுக்கு உடம்பு சரியாக போகிறது இல்லை. ஆனால் அதை யோசிக்க கூட முடியாத அளவுக்கு அவங்க ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க இல்லையா? அந்த அளவுக்கு இன்டென்ஸாக நம்ம ஒரு எமோஷனில் கோ த்ரூ பண்ணும்போது என்ன பண்ணுறது, அதை எப்படி டைவர்ட் பண்ணுறது, அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது?
வந்து ஒரு நெகட்டிவ் எமோஷன் உங்களுக்குள்ள ஒரு டெவலப் ஆகுது அப்படின்னா ஒரே நாளில் டெவலப் ஆகிடாது. இப்போ அது அந்த இமோஷன் அவர் வெளிக்காட்டியிருக்காருன்னா அவர் ஒரு 2-3 வருஷமாக சேர்த்து வச்ச நெகட்டிவிட்டியை தான் அன்றைக்கி ஒரே இடத்துல அவர் போய் கொட்டியிருக்காரு. இதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லை, அவர் பண்ணியிருக்காருல, அவங்க அம்மா கிட்ட போய் ஒரு கேள்விங்களேன், உங்கள் பையன் பண்ணது கரெக்டானு, கரெக்டுன்னு சொல்லுவாங்களா? Definitely not. இவங்களை சரியாக பார்க்கலன்றதுக்காக ஒரு உயிரையே எடுக்கிறதுக்கு துணிஞ்சிருக்காருங்கிறது ஒரு நல்ல பிஹேவியர் கிடையாது. எந்த ஒரு அம்மாவாக இருந்தாலும் அதை வந்து சரி அப்படின்னு ஒத்துக்க மாட்டாங்க. அப்போது பையனோட மனநிலை என்னங்கிறத சரி பண்ணணும். இப்போ நான் சொன்ன மாதிரி தான் எந்த ஒரு மென்டல் ஹெல்த் இஷ்யூவும் ஓவர் the night வந்துடாது. அது பல வருஷமாக சேகரித்து வச்சது தான் இன்னொரு நாள் பெருசாக வெடிக்கும். அப்போது அங்கே எங்கேருந்து ஆரம்பிக்குதோ அந்த இடத்துலயே நம்ம சரி பண்ணுறதுக்கான முயற்சியில் இறங்கணும். இல்லை இப்போ என்னால் காசு செலவு பண்ண முடியல, என்னால் வந்து டக்குன்னு போக முடியாது, இனிஷியல் ஸ்டேஜில் நான் இருக்கேன் அப்படின்னா மென்டல் ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு முதல்ல அவேர்னஸ் வேணும். ஆமாம், நான் ஏதோ பிரச்சனையில் இருக்கேன், அந்த புரிதல் அந்த இண்டிவிஜுவலுக்கு வேணும், அந்த அக்செப்டன்ஸ் வேணும். ஆமாம் அப்படிங்கிற ஒத்துக்கணும் அவங்க. இன்னொருத்தர் வந்து சொல்லக்கூடாதுப்பா நீ ரொம்ப கோவப்படுறப்பா, நீ ரொம்ப நெகட்டிவாக பேசிக்கிட்டே இருக்கப்பா, நீ சரியாக தூங்க மாட்டேன்னு இன்னொருத்தர் வந்து என்கிட்ட சொல்கிறத விட அது எனக்கே தெரியணும். ஆமாம் நான் சரியாக தூங்க மாட்டேன், ஆமாம் நான் சரியாக வேலையில் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன், ஆமாம் எனக்கு ரொம்ப கோவம் வருது, இது ரீசனே இல்லாமல் நான் வந்து கோவப்படுறேன் அப்படின்ற அந்த இன்சைட் அப்படின்னு சொல்லுவோம். அது அந்த இண்டிவிஜுவலுக்கு வேணும். அப்போ வரும்போது என்ன பண்ணலாம்னா டைவர்ட் பண்ணிக்க ஆரம்பிக்கலாம். இன்னொரு பிடிச்ச விஷயங்கள்னு நம்ம வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கும், அதில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்போ அந்த மாதிரியும் பண்ணி ஒர்க் அவுட் ஆகாமல் போகும், கண்டிப்பாக ஃபெயிலியூர் அப்படிங்கிறது நடக்கும். அப்போ டெஃபினட்டாக ஒரு மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனோட ஹெல்ப் எடுத்து தான் ஆகணும். இப்போ கையில் அடிபட்டுருச்சு, காலில் அடிபட்டுருச்சுன்னா வீட்டில் நம்ம வந்து சில ஹோம் ரெமெடிஸ் பண்ணுறோம். அது செப்டிக் ஆகி இன்னும் பிரச்சனையாகுதுன்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஆப்வியஸாக போய் ஒரு ஃபிசிஷியனை பார்க்குறோம். அப்போ மென்டல் ஹெல்த்தும் அதே தான். நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் செல்ஃப் ஹெல்ப் டெக்னிக்ஸ் எடுத்துக்கிட்டாலும் அது வேர்ஸ்ட் கண்டிஷனுக்கு போகுது அப்படின்னா மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனலோட ஹெல்ப் டெஃபினட்டாக எடுத்தால் இந்த மாதிரியான சம்பவங்களை நிறையா தவிர்க்கலாம். ஸோ இந்த இன்சிடென்ட் மட்டுமே இல்லை, இப்போ நிறையா இது பார்த்தீங்க அப்படின்னா மாடியிலேருந்து குதிச்சிடுறாங்க. இந்த மாதிரியான பிஹேவியர்ஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம நிறைய நியூஸஸ் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். வீட்டில் எல்லா பொருளையும் தூக்கி கீழே போட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் நார்மல் பிஹேவியர் இல்லை. ஒரு கேன்சர் பேஷண்ட் அப்படின்றவங்க மட்டும் இல்லாமல் வீட்டில் யாருக்காவது உடல் ரீதியாக பிரச்சனையோடு இருக்காங்க, அதாவது சிவியர் இல்னஸில் இருக்காங்க அப்படின்னா முதல்ல வீட்டில் இருக்கிற எல்லாருமே மென்டல் ஹெல்த் சப்போர்ட் எடுங்க. அதுதான் முதல்ல உங்களுக்கு தேவை. ஏன்னா நீங்கள் ஒரு கஷ்டத்தை கடந்து வரணும் அப்படின்னா நீங்கள் மனதளவில் நல்லா இருக்கணும்.
இதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு குழந்தை வந்து மாடிப்படியிலேருந்து விழற மாதிரி ஆல்மோஸ்ட் அந்த ஷெல்டரில் வந்துட்டு மாதிரி ஒரு வீடியோ இருந்தது. அந்த குழந்தையோட அம்மா ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் இறந்துட்டாங்க, ஒரு மந்த்ஸ்க்கு அப்புறம், ஃபியூ மந்த்ஸ்க்கு அப்புறம். அந்த அம்மா வந்து கமெண்ட்ல வந்து நிறைய பேர் வந்து அங்கே என்ன நடந்ததுன்றது தெரியாமலே வந்து அவங்களா ஒரு அனலைசேஷனில் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் சம்பவத்துக்கு அப்புறமும் கீழே வந்து நிறைய பேர் அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவன் பண்ணது கரெக்டு தான், doctors அப்படி ட்ரீட் பண்ணால் அப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்கன்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது அதை விட மோசமாக தெரிஞ்சது எனக்கு. இது எப்படி நம்ம பார்க்க முடியும்?
இப்போ நீங்கள் சொன்ன விஷயம் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். Because comment வந்து அந்தளவுக்கு ஒரு தனி மனிதரை வந்து பாதிக்க தான் செய்யுது. இப்போ அந்த நீங்கள் சொன்ன இன்சிடென்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைய ஏன் விட்டாங்க, என்ன விட்டாங்க, உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் வெளியே இருந்து பார்த்தே நிறைய கமெண்ட்ஸ் போகும்போது அந்த அம்மாவால் அதை தாங்க முடியாமல் தான் ஆக்சுவலி அவங்களே தான் வந்து இறந்துட்டாங்க. ஓகே, ஸோ அப்போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. இப்போது இதை எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, இப்போது சோஷியல் மீடியா இருக்குது அப்படின்னா அந்த சோஷியல் மீடியாவில் சில நியூஸஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதோட உள்ள என்ன நடக்குதுங்கிற விஷயம் தெரியாமல் போய் கமெண்ட் பண்ணாதீங்க. அந்த கமெண்ட்டுமே நீங்கள் பண்ணணும்னு உங்களுக்கு உங்களை மீறி சில விஷயம் வருது அப்படின்னா நீங்கள் போடுற வேர்ட்ஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து தான் போடணும். Because நீங்கள் கமெண்ட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்லிட முடியாது அவ்வளோ சீக்கிரமாக. கமெண்ட்ஸ் போடுறது வந்து ஒரு இண்டிவிஜுவலை வந்து ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும். அப்போ அவங்க அதை எப்படி யோசிக்கலாம் அப்படின்னா, இதே இன்சிடென்ட் உங்களுக்கு நடந்தால் எப்படி இருக்கும், இதே வார்த்தைகளை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா அப்படிங்கிற பாயிண்ட், அந்த எம்பத்தைஸ் பண்ணுறதுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த இன்னொருத்தரோட ஷூக்குள்ளே நம்ம காலை விட்டு பார்க்கும்போது மட்டும்தான் அந்த சினாரியோவை புரிஞ்சிக்க முடியும். நியூஸை பார்க்குறீங்கன்னா அது உங்களுக்கு நடந்தால் எப்படி இருக்குங்கிறத யோசிச்சுட்டு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை தவிர்க்க முடியும்.
ஸோ நம்ம ஒவ்வொரு வார்த்தைகள் பயன்படுத்துகிறோம், நம்மள ஒவ்வொரு எமோஷன்ஸையுமே வந்து நம்ம ஒரு ஒரு இடத்துல கட்டத்தில் யோசித்து பார்த்துட்டு பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி ஒன்று பண்ணியிருந்தோம்னா இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கவே தேவைப்பட்டிருக்காது. ரொம்ப நன்றி ma'am. Thank you so much.
Thank you.